இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளைப்பூண்டு எப்படி ஈஸியாக பீல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார்லிக்கோட எண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த எண்டு வந்து கட் பண்ண போகிறேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கார்லிக் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும். இப்போ இதை கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை மிடில் பார்ட்டு இதை வந்து தூர போட்டுடலாம், இது தேவையில்லை. பாருங்கள், இதுலேயே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கு. சப்போஸ் இதே மாதிரி பண்ணியும் போகலைன்னா கொஞ்சோண்டு அரிசி மாவை எடுத்து கொஞ்சம் போதும், அதை போட்டதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கார்லிக்கு வந்து சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குட்டி குட்டி பீசஸாக எடுத்து கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஸ்கின்னை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு அதிகமாக கார்லிக் பீல் பண்ணணும் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனும் மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள்.